வணக்கம். ஜூன் மாத கடைசி வாரத்தில் எந்தெந்த பங்குகள் டிவிடெண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம குயிக்காக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் புதுசாக போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். 27 ஜூன் எக்ஸ் டேட்டா வச்சு டைட்டன் கம்பெனி அவங்களோட டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டைட்டன் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிராண்ட் தான். இவங்க டாடா குரூப்போட ஒரு கம்பெனி. டைட்டன் வாட்சஸ், ஜுவல்லரி இதெல்லாமே ரொம்பவே பரிச்சயமாக தான் நமக்கு. ஸோ இவங்க வந்து இந்தியாவோட most respected lifestyle company. Watches, jewellery and eyewear கேட்டகரியில் லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 3436 ருபீஸ். இவங்களோட ஃபேஸ் வேல்யூ 1 ருபி அண்ட் இவங்க ஒரு ஷேருக்கு 11 ரூபாய் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 28 ஜூனை எக்ஸ் டேட்டா வச்சு கிட்டத்தட்ட 12 கம்பெனிஸ் வந்து டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன கம்பெனிஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல RPG life sciences limited. இவங்க ஒரு pharmaceutical company. Completed formulations and active pharmaceutical ingredients இதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி மார்க்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க RPG குரூப்பில் ஒரு பார்ட்டாக இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1555 ரூபாய். ஃபேஸ் வேல்யூ வந்து 8 ரூபாய் இந்த ஸ்டாக்குக்கு. இவங்க ஒரு ஷேருக்கு 16 ரூபாய் டிவிடெண்ட் கொடுக்க போகிறாங்க. இதே எக்ஸ்டேட்டில் அடுத்ததாக டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது இண்டஸ்இண்ட் பேங்க் லிமிடெட். இவங்க இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ப்ரைவேட் செக்டர் பேங்க். இவங்களோட expertise vehicle financing, micro financing and diamond manufacturing ஃபினான்சிங்கில் இருக்குது. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1529 ருபீஸ். இவங்க ஒரு 10 ருபீஸ் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். ஒரு ஷேருக்கு 16 ரூபாய் 50 பைசா டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 28 ஜூன் எக்ஸ் டிவிடெண்ட் டேட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்க அடுத்த ரெண்டு companies Ksals India limited and REC limited. Ksals India limited ஒரு IT services and solutions company. இவங்க consulting and IT solutions different கிளையண்ட்ஸ்க்கு provide பண்ணிட்டு இருக்காங்க வேர்ல்டு ஃபுல்லாக. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1200 ருபீஸ். இவங்க ஒரு 10 ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். ஒரு ஷேருக்கு 8 ரூபாய் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது REC. இவங்க வந்து ஒரு PSU company. இவங்க பவர் செக்டரில் இருக்க கம்ப்ளீட் ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட current market price 510 rupees. Face value 10 rupees இந்த ஸ்டாக்குக்கு. இவங்க ஒரு ஷேருக்கு 5 ரூபாய் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதே டேட்டில் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்க அடுத்த ரெண்டு companies Kalpataru projects international limited and Welspun Corp limited. Kalpataru engineering, procurement and கன்ஸ்ட்ரக்ஷனில் major பிளேயராக இருக்காங்க குளோபல் லெவலில். Power transmission and distribution, oil and gas pipeline and railways இந்த மாதிரி செக்டர்ஸில் வந்து global engineering, procurement and construction பிளேயராக இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1157 ரூபாய். இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 2 ரூபாய். இவங்க ஒரு ஷேருக்கு 8 ரூபாய் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வெல்ஸ்பன் கார்ப் லிமிடெட். இவங்க one of the largest manufacturers of large diameter pipes in the world. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 516 ருபீஸ். இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 5 ருபீஸ். இவங்க ஒரு ஷேருக்கு 5 ருபீஸ் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
28 June ex dividend date announce பண்ணியிருக்க அடுத்த ரெண்டு companies Bajaj Holdings and Investments Limited and Nippon Life India Asset Management Limited. இவங்க பஜாஜ் ஆட்டோலேருந்து டிமர்ஜ் ஆகி ஆர்பிஐயில் ஒரு என்பிஎஃப்சியாக ரெஜிஸ்டர் ஆயிருக்காங்க investment அண்ட் கிரெடிட் கேட்டகரியில். இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 8,227 rupees. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ருபீஸ் அண்ட் இவங்க ஒரு ஷேருக்கு 21 ரூபாய் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Nippon Life India Asset Management Limited வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இடிஎஃப்ஸ் இதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணுறாங்க அண்ட் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 664 ருபீஸ். இவங்களும் ஒரு 10 ருபீஸ் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக் தான். இவங்க ஒரு ஷேருக்கு 11 ரூபாய் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதே எக்ஸ் டேட்டில் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்க அடுத்த ரெண்டு companies Maharashtra Scooters Limited and Swaraj Engines Limited. Maharashtra Scooters Limited வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு jigs, fixtures, die casting components இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 8,312 ருபீஸ். இவங்களோட ஃபேஸ் வேல்யூ 10 ருபீஸ். இவங்க ஒரு ஷேருக்கு 60 ருபீஸ் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஸ்வராஜ் இன்ஜின்ஸ். இவங்க மெயினாக 22லேருந்து 65 ஹெச்பிக்கு மேலே இருக்க டிராக்டர்ஸ்க்கு டீசல் இன்ஜின்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 3,053 ருபீஸ். இவங்க ஒரு 10 ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். ஒரு ஷேருக்கு 95 ருபீஸ் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 28 June ex dividend date announce பண்ணியிருக்க அடுத்த ரெண்டு companies Bank of Baroda and GIC Housing Finance Limited. Bank of Baroda banking and financial services provide பண்ணிட்டுருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 279 ருபீஸ். இவங்க ஒரு 2 ருபீஸ் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். ஒரு ஷேருக்கு 7 rupees 60 paise dividend announce பண்ணியிருக்காங்க. ஜிஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் லிமிடெட் வந்து ஹவுசிங் லோன்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 248 ருபீஸ். இவங்க ஒரு 10 ருபீஸ் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். ஒரு ஷேருக்கு 4 ரூபாய் 50 பைசா டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜூன் மாதம் கடைசி வாரத்தில் எந்தெந்த கம்பெனிஸ் டிவிடெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம குயிக்காக பார்த்தோம். இங்கே நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.